Hi friends and viewers, welcome to YouTube Engineering. நான் தான் உங்களின் கார்த்திக். இன்றைக்கான used car ரிவ்யூஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான கண்டிஷன் Volkswagen vento பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வாகனத்தை பற்றி தான் ஃபுல் ரிவ்யூ நான் கொடுக்க போகிறேன். இந்த வாகனம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்குள்ள ரெட்டில் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிருக்கோங்க. வாங்க நீங்கள் என்ன வீடியோக்குள்ளே போகலாம்.
Ain't no motherfucker in this world could do it like me. Open up your eyes and insert a little rising. You don't have to love me, you don't have to like me. Got enough love in myself and my psyche. You should have
இன்றைக்கி நம்ம விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Volkswagen வெண்டோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரி டைப்பான வண்டினே சொல்லலாம். வண்டி பார்த்தீங்கன்னா பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா லுக் வைஸ்லையும் சரி, வண்டியை ட்ரைவ் பண்ணுற வயசுலையும் சரி, வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்க்குற Volkswagen வெண்டோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. இந்த வாகனத்துடைய ஓனர்ஷிப்பை பற்றி பார்க்கும்பொழுது வெஹிக்கிளுக்கு மொத்தம் 2 ஓனர் use பண்ணியிருக்காங்க. வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவான கண்டிஷனில் இருக்குது. 2 ஓனர் use பண்ண மாதிரி சொல்ல முடியாது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. இந்த வாகனத்தோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா TN 18 X 6969 அப்படிங்கிறத அந்த வாகனத்தோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. இந்த Volkswagen vento பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் மாடலுங்க. ரிவர்ஸ் கேமரா வந்து அவைலபிள் வந்துருங்க உங்களுக்கு. இந்த வாகனத்தோட இன்ஜினோட கண்டிஷனை பற்றி பார்க்கும்பொழுது வெஹிக்கிள் இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான கண்டிஷனில் இருக்குதுங்க. மித்த வாகனங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த வாகனத்தில் சொகுசு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாகனத்தோட சைடு வியூ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறது. அந்த வாகனம் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் வெஹிக்கிள் தான். வாகனத்தில் ஏசி பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. 4 விண்டோ பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் சிஸ்டம் வந்து அவைலபிள் இருக்குதுங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வாகனத்தோட டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாம். பேக் 2 டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70% வரைக்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஃப்ரண்ட் 2 டயர்னு பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க உங்களுக்கு. இந்த வாகனத்தில் பிரேக்கிங் சிஸ்டத்தை பற்றி பார்க்கும்பொழுது ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. வீல் 4 வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துருங்க. வாகனத்தோட ஃப்ரண்ட் டயர் பாயிண்ட் தான் லைவாக பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த வாகனத்தோட எக்ஸ்டீரியர் லுக்கை லைவாக பார்த்தாச்சு. வாகனத்தோட இன்டீரியர் லுக்கை லைவாக பார்க்கலாம், எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத. இந்த வாகனத்தில் உங்களுக்கு ஆடியோக்கு எந்த குறையுமே இருக்காது. ஆடியோக்கு பார்த்தீங்கன்னா மினி LED display TV கொடுத்துருக்காங்க. இது மூலமாக நீங்கள் AM, FM, USB போட்டு மூலமாக மொபைல் ஃபோனையும் டேட்டா ஆடியோ கனெக்ட் பண்ணிக்கலாங்க. வாகனத்தோட இன்டீரியர்ஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா புது சீட் கவர், வேறு சீட் கவர் தான் கொடுத்துருக்காங்க. டோர் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற. ஃப்ளோர் மேட் இருக்கிறாங்க. ஏசிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங் எஃபெக்ட் இருக்குதுங்க. வாகனத்தை வாங்குறவங்களுக்கு ஒரு லக்னே சொல்லலாம். வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவான கண்டிஷனில் இருக்குது. 2 ஓனர் use பண்ணியிருக்காங்க. அந்த 2 ஓனர் use பண்ண மாதிரி சொல்ல முடியாதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டில் மாதிரி தாங்க இருக்குது வண்டி பார்க்குறதுக்கு. இந்த வாகனத்தை பற்றி மேலும் அது விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வாகனத்தை இப்போதைக்கு விற்பனைக்கு கொண்டு வந்துள்ள டேரக்ட் கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோக்குள்ள ஒரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிறேன். அவங்களுக்கு கால் பண்ணி இந்த வாகனத்தை பற்றி A to Z detail கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாகனத்துடைய ரேட்டை எந்த மாதிரி நிர்ணயிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 4,30,000 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாகனத்துக்கு இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்லாம் கிடையாதுங்க, நெகசபிள் ரேட்டு தாங்க. நேரில் வந்து பார்த்து பேசி குறைச்சிக்கலாங்க. இந்த வாகனம் இப்போ கரண்டாக இருக்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி ரோட்டில் ஆலங்குளத்துக்கும் பாவசத்திற்கும் இடைப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா ஆஸ்கர் கார்ஸ் இருக்குதுங்க. அந்த ஆஸ்கர் கார்ஸில் தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த car வந்து அவைலபிள் இருக்குதுங்க. நம்ம ஆஸ்கர் கார்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த வாகனம் மட்டும் இல்லாமல் டி போர்டு வெஹிக்கிளும் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Innova, Scorpio, Tavera 5 seater vehicles அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குதுங்க. உங்களுக்கு கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க, வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் ஃபுல்லாக சென்ட் பண்ணுவாங்க, என்ன வண்டிகள் இருக்குது அப்படிங்கிறத, எந்த வண்டி பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பெஸ்ட் குவாலிட்டியில் வண்டி எடுத்துகிட்டு போங்க. ஃபினான்ஸ் ஆஃபர் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் முழுதாக பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஆஃபருக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க. உங்களோட ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரதுக்கு முழு முயற்சி பண்ணுவாங்க. இந்த video கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்குள்ள ரெட்டில் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி காரை பற்றி ரெகுலர் அப்டேட் போடும்போது உடனே கொண்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.